ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நான் வந்து காதல் கலைன்னு சொல்லி ஒரு வீடியோ வச்சுருக்கேன். இந்த கணவன் மனைவிக்குள்ளே வர பிரச்சனைகள்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்னு காதல் கலைன்னு ஒரு வீடியோ. புரிஞ்சுக்குங்க. சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எதையுமே கற்றுக்காதீங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணிருங்க. இத்தனை வருஷமாக எதையுமே பண்ணாமல் திடீர்னு ரொம்ப நேரம் பண்ணீங்கன்னா அதை தாங்குற அளவுக்கு நம்ம உடம்பு இல்லை. அதனால் நானாக ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கேங்க. அவங்க எங்கிட்ட இது சம்மந்தமாக எங்கேயுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பேர் ஊர் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் உட்காந்து ரிசப்ஷனில் உட்காந்துருக்கேன். திடீர்னு நான் பாட்டுக்கு இப்படி பண்ணுறேன், என்ன அறியாமல் நான் பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு சில நேரத்தில் ஃபோன் வந்து எடுக்கிறக்கே பிடிக்காது. சரி அப்புறம் பேசிக்கலாம். இப்போ அப்படி இல்லைங்க, எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குருவே துணை, எல்லா புகழும் இறைவனுக்கே. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நான் வந்து காதல் கலைன்னு சொல்லி ஒரு வீடியோ வச்சுருக்கேன். இந்த கணவன் மனைவிக்குள்ளே வர பிரச்சனைகள்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்னு காதல் கலைன்னு ஒரு வீடியோ. எங்கிட்ட சில பேர் கவுன்சிலிங் வருவாங்க. வரும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ரொம்ப காசு கவுன்சிலிங் இல்லைன்னு பார்க்க வராங்கன்னு வச்சுங்களேன், கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவங்களாம் அந்த வீடியோ பார்க்க வேண்டாம்னு சொல்லுவேன். ஏன்னா அதை பார்த்ததுக்கப்புறம் தான் சண்டை ஆரம்பிக்கும். ஏங்க அவ அவர் சொன்ன மாதிரி நீங்கள் ஏங்க பண்ணலீங்கன்னு அதுக்கப்புறம் தான் சண்டை ஆரம்பிக்கும். யாரோ ஒருத்தர் ஆரோக்கியமாக இருப்பாங்க, என்னோட வீடியோ பார்க்காதீங்கன்றவேன். அவர் நல்லா தாங்க இருப்பார். அப்புறம் வீடியோ பார்த்து ஐயோ ஃபோன் பெட்டில் படுத்தா நோயா அப்படின்னு அந்த ஃபோன் பெட்டை பார்த்து அப்புறம் நோய் வந்துடும். அது வரைக்கும் நல்லா தான் இருந்திருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. சந்தோஷமா இருந்தீங்கன்னா எதையுமே கற்றுக்காதீங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணிருங்க. அப்போ நடுநாசி ஓடும் பொழுது பயிற்சியே செய்யக்கூடாது. அந்த ஒரு டைம் தான் பண்ணக்கூடாது. இந்த பயிற்சியை எவ்வளவு நேரம் வேணாலும் செய்யலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? இதை சொல்லி சில பேர் ரொம்ப நேரம் செஞ்சு பாதிச்சுட்டாங்க. அது முதலே சொல்லிடுறாங்க. அதாவது இந்த பயிற்சி அஞ்சு தடவை ஒரு ஒரு பத்து நிமிஷம் பண்ணாவே உடம்புக்கு நிறைய எனர்ஜி கிடைக்குது. இத்தனை வருஷமா எதையுமே பண்ணாம திடீர்னு ரொம்ப நேரம் பண்ணீங்கன்னா அதை தாங்குற அளவுக்கு நம்ம உடம்பு இல்லை. அதனால நானா ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கேங்க. குருநாதர் சொல்லி கொடுத்தது ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை வேணா பண்ணலாம் சொல்லிட்டாரு. நான் ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கேன். ஆரம்பத்தில் சில பேர் சில பேர் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு ரொம்ப நேரம் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு உடம்பு தாங்க மாட்டேங்குது எனர்ஜியை. ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு ஒரு நூறு முறைக்கு வச்சுக்கோங்க. முதல் மாதம் சும்மா அப்ராக்சிமேட், இது நானாக உருவாக்குனது. ஒரு நாளைக்கு நூறு முறை பண்ணுங்க, அதுக்கு மேலே பண்ணாதீங்க ஆரம்பத்தில். ரெண்டாவது மாதம் இரநூறு முறை பண்ணுங்க, மூணாவது மாதம் முந்நூறு முறை பண்ணுங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா அதுக்குள்ளே பழகிரும்.
இதற்கு பெயர் குகை தியானம். உடனே அடுத்த கேள்வி வரும், அந்த அந்த தொண்ணூத்தாறு வயசு அவருடைய பேர் என்னங்க, அவர் எந்த ஊர்ல இருக்கிறாரு, இந்த கேள்வியெல்லாம் வரலாம். அவங்க எங்கிட்ட இது சம்பந்தமா எங்கேயுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பேரு ஊரு சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஒருவேளை அவங்க என்னைக்காவது சொல்லுங்கன்னு சொன்னா அன்னைக்கு சொல்றேங்க. நமக்கு என்னங்க பயிற்சி கிடைச்சிருச்சா இல்லையா? இவ்வளவுதாங்க பயிற்சி. இது சாதாரண பயிற்சி இல்லைங்க. இதோட இம்பார்ட்டன்ஸ் சொல்றேங்க. இது வரைக்கும் எனக்கு இமெயில் ஒரு நாளைக்கு நூறு முதல் முந்நூறு இமெயில் வரும். அதில் முக்கியமான சில பேர்த்துக்கு நான் அனுப்புவேன். முக்கியமான என்னென்னா, இவங்களுக்கு உடனே ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குகை தியானத்தை டைப் பண்ணி வச்சிருக்கிறேன். மெயில் அனுப்புவேன் சில பேர்த்துக்கு. இது வரைக்கும் ஒரு ஐநூறு பேர்த்துக்கு பக்கம் அனுப்பிச்சிருப்பேன். ஐநூறு பேரும் எனக்கு மெயில் அனுப்பிச்சு, சார் நீங்கள் சொ பத் பத்து வருஷமாக மலம் வராத எனக்கு இது பண்ண அடுத்த நாள் நல்லா மலம் வருது, படுத்து படுக்கையாக இருந்த பாட்டிக்கு சொல்லி கொடுத்தேன், அவங்க எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாங்கன்னு நல்ல ரிசல்ட்டுங்க. பாருங்க, ரொம்ப சின்ன பயிற்சி, அதாவது சின்ன பயிற்சி இல்லை, எளிமையான பயிற்சி, அதிக லாபம். சின்ன கல் வெத்த லாபம். குகை தியானம். இப்பொழுது ஒரு மூணு நிமிஷம் டைமுங்க. மூணு முதல் அஞ்சு நிமிஷம். நான் வந்து இப்போ ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். கண்களை மூடி செய்யுங்க. நான் வந்து வாழ்க வளமுடன் அப்படின்னு சொன்னோம்னா பயிற்சி முடிச்சுக்கன்னு அர்த்தங்க. மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நான் டைம் எடுத்துக்குவேன். முதல்லயே சொல்லிடுறேன், மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி உட்காந்துட்டு விரலை மூக்கு கீழே வச்சு எந்த நாசி வழியாக அதிக காற்று போகுதுன்னு கண்டுபிடிக்கணும். தெரியாதவங்க வேகமாக தள்ளி கண்டுபிடிக்கணும். நடுநாசி ஓடுறவங்க பயிற்சி பண்ணாதீங்க. நீங்கள் சும்மா உட்காந்து நடுநாசி மட்டும் கவனிச்சா போதும். எந்த பக்கம் அதிகமாக போகுதோ ஆப்போசிட்டாக அடைக்கணும். எந்த விரல் வேணா வச்சு அடைச்சிக்கலாம். மூச்சு காற்றை இழுக்கணும். கஷ்டப்பட்டு இழுக்கக்கூடாது, ரொம்ப நிரப்பக்கூடாது, அளவா இழுங்க. ரெண்டு நாசி அடைங்க, எந்த விரல் வேணா வச்சுக்கலாம். அவங்கவங்க எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் வைங்க. ரொம்ப நேரம் தம் கட்டி கஷ்டப்பட்டு மயக்கம் போட்டு விழுந்துடாதீங்க. விரலை எடுங்க, காத்தே வெளியே போயிடும். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு பயிற்சி முடிஞ்சிருச்சு. ஒரு பயிற்சிக்கும் அடுத்த பயிற்சிக்கும் நீங்கள் போதுமான அவகாசம் எடுத்துக்கொள்ள உங்க விருப்பம். தொடர்ந்தும் செய்யலாம், இல்லை ரெண்டு ஒரு ஒரு பத்து செகண்ட் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் பண்ணலாம். ரூல்ஸ் கிடையாது. இதாங்க பயிற்சி. மாற்றி மாற்றி பண்ணுங்க. இதுல திடீர்னு நாடி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணு நிமிஷம் கழிச்சு நான் என்ன கேட்பேன்னா, யாருக்காவது பயிற்சி செய்ய செய்ய நாடி மாறிச்சான்னு கேட்பேன். அவங்கெல்லாம் கை தூக்கலாம். யாருக்கெல்லாம் நடுநாடி ஓச்சுன்னு கேட்பேன், கை தூக்கலாம். மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. ரெடிங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் டைமு ஆரம்பிக்கலாம். கண்கள் மூடிய நிலை, குகை தியானம். கண்கள் மூடிய நிலையில் குகை தியானம் செய்யுங்கள். நான் சொல்லும் வரை செய்யுங்கள்.
வாழ்க வையகம். பயிற்சியை நிறைவு கொண்டு வாருங்கள். மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை உரசி கண்களுக்கு மேல் மசாஜ் செய்து முதல் முதலில் உள்ளங்கையை பார்த்து கண்களை திறந்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி செய்யும் பொழுது சப்தம் வராது, அப்படிலாம் வரக்கூடாது. அது நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். கேஷுவலாக சவுண்டு வராதுங்க, எதுக்குமே சவுண்டு வராது. இப்போ நிறைய சவுண்டு வந்துட்டு இருந்துச்சு, அதுக்காக சொல்கிறேன், தப்பு இல்லை. கரெக்ஷன்ஸ் அப்படி இழுக்க வேண்டாங்கிறாங்க. கேஷுவலாக இந்த பயிற்சி செய்யும் பொழுது சப்தம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்காது. இந்த பயிற்சியை இந்த வினாடி முதல் உயிருள்ள வரை எப்பெல்லாம் தோணுதோ நீங்கள் செய்யலாம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும் பொழுது இனிமேல் இப்போ இருந்து உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நான் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு தோணுதா பார்த்து நீங்கள் வாட்டு செஞ்சுட்டு கே நான் பேசுகிறத கேட்டு நீங்கள் வாட்டுக்கு பண்ணலாம். நான் இந்த பயிற்சி எப்போ கற்றுக்கிட்டனோ அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் டீஃபால்ட்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. நான் எப்போ பண்ணுறேன் எனக்கே தெரில. ஒரு கல்யாண மண்டபத்தில் உட்காந்து ரிசப்ஷனில் உட்காந்துருக்கேன், திடீர்னு நான் பாட்டுக்கு இப்படி பண்ணுறேன், என்ன அறியாமல் நான் பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறேன். கார் ஓட்டிகிட்டு இருக்கேன், திடீர்னு எனக்கு தோணுது, நான் பாட்டு கார் ஓட்டிகிட்டு ஒரு விரலை பண்ணிவிட்டு கார் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஃபோனில் யாராவது பேசிகிட்டு இருக்கும்போது நான் பாட்டுக்கு பண்ணுறேன். இப்படி என்னாச்சுன்னா எனக்கு டிஃபால்ட் ஆயிடுச்சு. இப்போ எப்போ அந்த குகை தியானம் நான் செய்ய ஆரம்பிச்சனோ எனக்கு முதல்ல எல்லாம் மூடு வந்து அப் அண்ட் டவுன் இருக்கும். ஒரு சில நேரத்தில் ஃபோன் வந்து எடுக்கிறக்கே பிடிக்காது, சரி அப்புறம் பேசிக்கலாம். இப்போ அப்படி இல்லைங்க, எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கு. ஒரு அருமையான பயிற்சி, ரொம்ப பயனுள்ள பயிற்சி. எனவே இதை நீங்கள் யாருக்கு வேணால் கற்றுக் கொடுக்கலாம். உங்கள் பாட்டி, தாத்தா, நோயாளிகள் கற்றுக் கொடுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? ஒரு அருமையான பயிற்சிங்க. இந்த குகை தியானத்தை நீங்களும் செய்யுங்கள், மற்றவர்களும் கற்றுக் கொடுங்கள். இந்த வினாடி முதல் வாழ்நாள் வரை பாருங்க. இதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கிறது இல்லை, அப்படியே எப்பப்போ தோணுதோ பண்ணுறோம். எப்பெல்லாம் உங்களுக்கு டென்ஷனாக இருக்குது, கோபமாக இருக்குது, இல்லை கவலையாக இருக்குது, எப்பெல்லாம் உங்க நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்களோ இதை பண்ணுங்க, உடனே பாசிட்டிவ் ஆயிடுவீங்க. ஒரு அருமையான பயிற்சி. எனவே இந்த வகுப்பில் நான் வகுப்பு நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். இன்னிலிருந்து அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதை தானாக இப்படி தலை இப்படி கோதுற மாதிரி சில பேர் அப்படி அந்த மாதிரி அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு சில மேனரிசம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி குகை தியானத்தை ஒரு மேனரிசமாக வச்சுக்கோங்க. நல்ல பலன் கிடைக்குதுங்க.
அன்பு நண்பர்களே, உறவுகளில் சிக்கல் இருக்கா? இதை சரி பண்றதுக்கு ஒரு வகுப்பு, the secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கு ரகசியம். கணவன் மனைவி சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை, பார்ட்னர் சண்டை, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள உறவுகளில் ஏற்படும் சிக்கல் ஏன் வருது, எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு நேரடி வகுப்பு பிப்ரவரி மாதம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறுல இயற்கையான சூழல்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதை சரி பண்றதுக்கான எல்லா ஐடியாக்களும் கொடுக்கப்படும். அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எல்லா உறவுகளோடும் அன்பாக இருக்கலாம். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் மூவாயிரம் ரூபாய். வகுப்பு, உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து மூவாயிரம் ரூபாய். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க மூவாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு நேரில் வரலாம். Double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் மூன்று நாள் நேரடி வகுப்பு the secret of happy relationship. வாருங்கள், நேரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.